அடுத்ததாக பாராளுமன்றத்துடன் தொடர்பு கொள்வது எவ்வாறு என்று பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தொடர்பு கொள்ளும் வழிமுறைகள் பற்றி இந்த பகுதி விளக்குகின்றது. ஹன்சாட் மற்றும் குழு அறிக்கைகள் போன்ற மூலங்களை பெற்றுக்கொள்வது பற்றிய விளக்கம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளன. பாரம்பரிய பாராளுமன்ற மூலங்களுக்கு மேலதிகமாக 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மிகவும் பயனுள்ள ஒரு கருவியாகும். பாராளுமன்றம் மற்றும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம். தகவல் அறியும் அலுவலர்கள், அதாவது தொடர்புகளுக்கு பாராளுமன்றத்தின் தகவல் அறியும் உரிமை தொடர்பான ஆண்டறிக்கைகள் மற்றும் பூர்த்தி செய்ய வேண்டிய படிவங்கள், அதாவது தகவல் ஒன்றை பெற்றுக்கொள்ள கோரிக்கை விடுக்க வேண்டுமாயின் என தகவல் அறியும் உரிமை தொடர்பான சகல தகவல்களும் பாராளுமன்ற இணையதளத்தில் உள்ளன. அவற்றை நீங்கள் இங்கே காண்பிக்கப்பட்டுள்ள இணைப்பில் பெற்றுக்கொள்ள முடியும். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மற்றும் அது தொடர்பான செயல்முறை அறிந்து கொள்ள இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள இணையதளத்தை பார்வையிடவும். அதாவது www.rti.gov.lk. பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம். நிபுணத்துவம் கொண்ட அதிகாரிகளை கொண்ட தொடர்பாடல் திணைக்களமானது பாராளுமன்றம் தொடர்பான உயர்தரமான தகவல்களை இலங்கை மக்களுக்கு திறனுள்ள வகையில் தெரிவிக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இதன் மூலம் பொதுமக்கள் தொடர்பு என்ற எண்ணக்கருவை வலுப்படுத்துகின்றது. மேலே குறிப்பிடப்பட்ட மூலங்களுக்கு மேலதிகமாக இலங்கை பாராளுமன்றத்தால் நிர்வகிக்கப்படும் சமூக ஊடக வலைத்தளங்களிலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இலங்கை பாராளுமன்றத்தின் முகப்புத்தகம், அடுத்ததாக இலங்கை பாராளுமன்றத்தின் இன்ஸ்டாகிராம் அதாவது SL parliament, அடுத்ததாக இலங்கை பாராளுமன்றத்தின் ட்விட்டர் கணக்கு அதாவது @parliamentlk மற்றும் யூடியூப். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கண்காணிப்பது எவ்வாறு? மக்கள் தமது பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்காணிப்பதற்கான சில வழிகள் உள்ளன. சிலவற்றை இணையத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவர் தமது பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்காணிப்பதற்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாராளுமன்ற தகவல்கள் பற்றி இப்பகுதி விளக்குகின்றது. தொடர்புடைய இடங்களில் அதற்கான இணைப்புகளும் இணைக்கப்பட்டுள்ளன. ஹன்சாட். பாராளுமன்ற செயற்பாடுகளை சொல்லுக்கு சொல் பதிவு செய்வது ஹன்சாட் எனப்படும். இது உத்தியோகபூர்வ அறிக்கையாக கருதப்படுகின்றது. பாராளுமன்றத்தில் எந்த மொழியில் பேசப்படுகின்றதோ அதே மொழியில் உரைகள் பதிவு செய்யப்படும். ஒரு குறிப்பிட்ட திகதியில் இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்களை அறிந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்களுக்கு ஹன்சாட் ஒரு சமகால வரலாற்றின் பதிவேடு மற்றும் பெறுமதிமிக்க தகவல்களின் மூலமாகும். அரச அச்சகத்தினால் ஹன்சாட் அச்சிடப்படுகின்றது. இலங்கை பாராளுமன்றத்தின் இணையதளத்தில் ஒரு டிஜிட்டல் பிரதி உண்டு. ஹன்சாட் பிரதிகளை பெற்றுக்கொள்ள இந்த இணைப்பிற்கு செல்லுங்கள். அடுத்ததாக குழு அறிக்கைகள்.
பாராளுமன்ற அலுவல்கள் போதிய அக்கறையுடனும் பொறுப்புடனும் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யும் வகையில் பாராளுமன்றம் பல குழுக்களை கொண்டுள்ளது. நிலையியற் கட்டளையின் கீழ் 4 குழுக்கள் உள்ளன. முதலாவது தெரிவு குழுக்கள், இரண்டாவது ஆலோசனை குழுக்கள், மூன்றாவது நிலையியற்குழு, நான்காவது சிறப்பு நோக்கங்களுக்கான குழுக்கள். அதாவது இதன் கீழ் 8 குழுக்கள் உள்ளன. தெரிவுக்குழு, நிலையியற் கட்டளைகள் பற்றிய குழு, பாராளுமன்ற அலுவல் பற்றிய குழு, சபைக்குழு, அரசாங்க கணக்கு குழு, பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு, சிறப்புரிமைகள் பற்றிய குழு, பொது மனு குழு, உயர் பதவிகள் பற்றிய குழு என்பனவே அவை. இந்த குழுக்களின் அறிக்கைகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்ளும் பணிகள் தொடர்பான தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். குழுக்களின் அறிக்கைகளை இந்த இணைப்பில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக நேரடி ஒளிபரப்பு. இலங்கை பாராளுமன்ற இணையதளம் பாராளுமன்ற நடவடிக்கைகளை நேரடி ஒளிபரப்பு செய்கின்றது மற்றும் தேவைக்கேற்ப இணைய ஒளிபரப்பை வழங்குகின்றது. இணைய ஒளிபரப்பை பார்வையிட இங்கே வழங்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். அடுத்ததாக பொது மனு குழு. தமது குறைகளை நிவர்த்திக்க கோரி பாராளுமன்றத்திற்கு மனு கையளிக்கும் உரிமை ஒவ்வொரு பிரஜைக்கும் உண்டு. பொது மனு ஒன்றை தாக்கல் செய்வதானது பாராளுமன்ற உறுப்பினரை கண்காணிக்கும் வழியாகவும் கருதப்படுகின்றது. காரணம், அவர்களின் நடவடிக்கைகள் மற்றும் தீர்மானங்களை ஒரு மனுவின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்களால் சமர்ப்பிக்கப்படும் மனு கிடைக்கப்பெற்ற பின்னர் சபாநாயகர் அதனை பொது மனு குழுவிற்கு அனுப்புவார். இக்குழுவானது ஆட்களை தம்முன் வரவழைத்து விசாரிக்கவும் பத்திரம், பதிவு, புத்தகம், வேறு ஏதாவது ஆவணங்கள் என்பவற்றை தருவித்து பரிசோதிக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளது. சில விடயங்களை விசாரிப்பதற்காக அவற்றை நிர்வாகத்துக்கான பாராளுமன்ற ஆணையாளருக்கு, அதாவது ஒம்புட்ஸ்மனுக்கு ஆற்றுப்படுத்தவும் பொது மனுக்குழு தீர்மானிக்கலாம். அடுத்ததாக வருகையை கண்காணித்தல். ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்வினதும் வருகை விவரங்கள் இலங்கை பாராளுமன்றத்தின் இணையதளத்தில் உள்ளன. அவற்றின் விவரத்தை இந்த இணையத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் வருகை மற்றும் அவர்களின் செயற்பாடு தொடர்பான சகல விடயங்களையும் உள்ளடக்கிய மற்றும் ஒரு மூலம் வருமாறு. அந்த மூலம்தான் mantri.lk. mantri.lk எனப்படுவது பாராளுமன்றத்தில் இருக்கும் 225 உறுப்பினர்களின் செயற்பாடுகள் மற்றும் நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை 3 மொழிகளில் வழங்கும் முன்னோடி இணையதளமாகும். இது போன்றதொரு முன்னெடுப்பு இலங்கையில் மேற்கொள்ளப்படும் முதல் தடவை இதுவாகும். பாராளுமன்றத்திற்கு செல்லும் வாய்ப்பு பெற்ற மக்கள் பிரதிநிதிகள் அவர்களுக்கு வாக்களித்த பொதுமக்கள் மீதுள்ள அவர்களது கடமையை எந்தளவு சிறப்பாக நிறைவேற்றுகின்றார்கள் என்பதை அவதானித்து அவர்களுக்கு மதிப்பெண்களை வழங்கும் ஒரு பொறிமுறையாக இது செயற்படுகின்றது. mantri.lk தமக்கு தேவையான தகவல்களை பாராளுமன்ற ஹன்சாட் அறிவிப்புகள், சபையில் மேற்கொள்ளப்படும் உரையாடல்கள் போன்றவற்றிலிருந்து பெற்றுக்கொள்கின்றது.
அதன்பின் அத்தகவல்கள் வகைப்படுத்தப்பட்டு தகவல் கட்டமைப்பிற்கு உட்படுத்தப்படும். சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தனிநபர் சிறப்பு குறிப்புகளையும் மந்திரி.lk வழங்குகின்றது. இதில் அவ்வுறுப்பினர்களுடைய கல்வி, சமூக பொருளாதார பின்னணி மற்றும் அவர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய விதங்கள் போன்றன உள்ளடங்கியுள்ளன. தாம் பாராளுமன்றம் அனுப்பி வைத்துள்ள தமது பிரதிநிதிகளை பற்றி வாக்காள பெருமக்கள் நன்கு அறிந்து கொள்ள வழி செய்வதும், எந்த தடையுமின்றி அவர்களை சந்தித்து தம்முடைய குறைபாடுகளை தெரிவிக்க பொதுமக்களுக்கு வழிவகுப்பதும் இதன் உயரிய குறிக்கோள் ஆகும். மந்திரி.lk இணையதளத்தை இந்த இணைப்பில் பார்க்கவும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள். 2019ஆம் ஆண்டில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை பெற்றுக்கொள்வதற்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா பயன்படுத்தியது. குறித்த சொத்து விவரங்கள் அவர்களுடைய இணையதளத்தில் வெளிப்படையாக காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை இந்த இணைப்பில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இத்துடன் நாம் பிரிவு 3இனை நிறைவு செய்கின்றோம். பிரிவு 4இல் சந்திப்போம்.